சின்ன லெவலில் நான் இந்த பண்ணையை தொடங்கினேன். தொடங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா கொஞ்சம் ரொம்ப சிரமப்பட்டும் கொஞ்சம் முயற்சி பண்ணி நான் அந்த பண்ணையில் முயல்களை சேகரிக்க ஆரம்பித்தேன். ஒரு 2 மாதத்துக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா முயல்களெல்லாம் வந்து இறந்து போக ஆரம்பிச்சுது. இறந்து போனோடனே என்னுடைய தந்தையார் என்ன பண்ணார் அப்படின்னு சொன்னால், இந்த தேவையில்லாத வேலைலாம் வச்சுக்காத, தூக்கி எட்ட கடாச்சிட்டு இருக்கிற நம்ம தொழிலான பட்டுத்தறியை பாரு அப்படின்னு சொன்னார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஒரு முயல் வந்து கருவுற்று இருந்துச்சு. சரி ஒரு 2 நாள் டைம் கொடுங்கப்பா, மொத்த முயலை நான் தூக்கி வெளியில் போட்டுடுறேன், இருக்கிறவங்களுக்காவது ஃப்ரீயாக கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னேன். 2 நாள் டைம் கொடுத்துருந்தாங்க. அந்த 2 நாளைக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முயல் எனக்கு 6 குட்டி போட்டுருச்சு. 6 குட்டி போட்ட உடனே எங்கள் அப்பா கிட்ட பர்மிஷன் வாங்கி இதை நான் கொஞ்சம் இந்த குட்டிகள் வளரட்டும்பா நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னேன். அவரும் சரி கொடுத்துருப்பா, இந்த குட்டிகள் வளர்ந்த உடனே கொடுத்துடணும் அப்படின்னு சொன்னார். இந்த குட்டிகள் வளர்றதுக்குள்ளவே பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி தான் தகவல் தெரிஞ்சுன்னு தெரியல, வெளில இருக்கிறவங்ககிட்டலாம் அந்த குட்டிகளை வாங்கிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா இதில் வந்து நல்ல ஒரு இன்கம் இருக்கிறத என்னால் வந்து உணர முடிஞ்சுது. ஏன்னா சராசரி இன்றைக்கி வந்து உணவுத்துறை அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அழியக்கூடிய பொருள், உணவை வந்து அப்படியே நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னு சொன்னால் அழியக்கூடிய ஒரு பொருள். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி கோழிக்கறி தான் இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்குது. ஆனால் கோழிக்கறியை சாப்பிட்றதுனால ஹெவி சூடு தான் வருது இல்லைங்களா. ஆனால் வந்து முயல் கறியை பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி கிடையாது. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா முயல் கறியை சரியாக உட்கொண்டு வந்தால் 80 வயசில் கூட அவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன்னா நார்ச்சத்து இன்றைக்கின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா மனிதனுக்கு நார்ச்சத்தே கிடையாது. இன்றைக்கி நீங்கள் யாரை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்ச்சத்தும் கிடையாது. இன்றைக்கி இருக்கிற இளைய தலைமுறையை பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, என்னையை சேர்த்து தான் சொல்கிறேன், வெளியில் போகிறோம் அப்படின்னு சொன்னாக்கா கேப் இல்லாமல், ஐ மீன் தொப்பி இல்லாமல் நம்மளால் வெளியில் போக முடியல. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய 80 வயசு தாத்தாக்களை பாருங்கள், அவங்க பாட்டுன்னு அசால்ட்டாக நடந்து போயிட்டுருக்குறாங்க. கிராமத்து சைடில் போய் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த பசுமைகளுக்கு நடுப்புற அவங்க நடந்து போவாங்க, நம்மளால் நடந்தே போக முடியாது. காரணம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு சுத்தமாக இன்றைக்கி உடம்புல நார்ச்சத்து இல்லை. இந்த நார்ச்சத்தை எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னு கேட்டால் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரே ஒரு செய்தி முயல் தான். முயல் மட்டும்தான் நாம் வந்து அப்படி செய்ய முடியும். இன்றைக்கி வந்து ஆட்டுக்கறியில் கூட அவ்வளோ வந்து உங்களுக்கு வந்து கொலஸ்ட்ரால் ஆட்டுக்கறியில் அதிகம். ஆனால் முயல் கறியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா 0% தான் அதில் வந்து கொழுப்பே இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா கொழுப்பு சத்தே இல்லை. அதை மாதிரி இந்த நார்ச்சத்து மனிதனுக்குள் போக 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 அவன் என்றுமே இளமையாக இருப்பான் அப்படின்றத வந்து நம்மளால் வந்து உறுதியாக அப்படின்னு சொல்ல முடியும். படிச்சுட்டு எல்லாரும் வந்து கவர்மெண்ட் வேலையில் தான் போய் சேரணும் அப்படின்றதையும் காட்டிலும் சொந்தமாக தொழில் செஞ்சு இன்றைக்கி நம்ம செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் பசுமை புரட்சியை நம்மளால் கொண்டு வர முடியும். பசுமை புரட்சி சரியாக வந்துடுச்சு அப்படின்னு சொன்னாலே இந்தியா வந்து வல்லரசு நாடு தான். அதனால் வந்து முயல்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லாருமே வளர்க்கலாம். வீட்டுடைய புழக்கடையில் வளர்க்கலாம், மெத்த மேலே வளர்க்கலாம். கூண்டு முறை வளர்ப்புன்றது ரொம்ப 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 பயனுள்ளதாக இருக்குது. இன்றைக்கி முயல் பண்ணையை தொடங்கும் போதே லோன் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. முதல் எடுத்தோடனே யாருக்குமே லோன் கொடுக்கல. கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு 5 வருஷ காலத்துக்கு அப்புறமா தான் இந்தியன் வங்கியில் கணக்கு தொடங்க முடிஞ்சுது. திரு மகேஸ்வரி அம்மாள் முயல் பண்ணை அப்படின்ற பேர்லேயே கணக்கு தொடங்கினேன். என்னுடைய அந்த போக்குவரத்து மற்றபடி அடிக்கடி நான் வந்து பேங்க்குக்கு போயிட்டு வருவேன். வங்கிக்கு போயிட்டு வரும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னு சொன்னாக்கா, 100 ரூபாய் கிடைச்சா கூட ஒரு முயல் குட்டி விற்றேன் அப்படின்னு சொன்னால் கூட அந்த 100 ரூபாயை கொண்டு போய் வங்கியில் செலுத்த ஆரம்பித்தேன். அப்போ அங்கே இருக்கக்கூடிய காசாளர் வந்து என்னை நோட் பண்ண ஆரம்பித்தார். என்னப்பா நீ வந்து அடிக்கடி வங்கிக்கு வந்து போயிட்டுருக்கிற, என்ன தொழில் பண்ணுற அப்படின்னு கேட்கும்போது, ஐயா நான் வந்து இது மாதிரி முயல் பண்ணை செஞ்சிட்ருக்கேன். முயல் பண்ணையில் வந்து எனக்கு என்ன லாபம் கிடைக்குதோ வித்துடுறேன் அப்படின்னு சொன்னால் அதை கொண்டு வந்து நான் வங்கியில் செலுத்துறது வழக்கமாக வச்சுட்ருக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ அவர் சொன்னார், ஏன்ப்பா நீ வந்து லோன் அப்ளை பண்ணலாமே அப்படின்னு. அப்புறமா அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பிஎம்ஆர்ஓவில் அப்ளை பண்ண சொன்னாங்க. பிஎம்ஆர்ஓவில் அப்ளை பண்ணி 30,000 ரூபா சாங்ஷன் பண்ணாங்க. அப்போ 30,000 ரூபான்றது எனக்கு அப்படியே தலை சுற்றி போச்சு. எனக்கு 30,000லாம் தேவையே இல்லை, 10,000 கொடுங்க போதும் அப்படின்னு கேட்டுட்டு 10,000 ரூபா மட்டும் வாங்கிட்டு வந்து அந்த சமயத்தில் வலைகள் கூண்டுகளெல்லாம் நானே பின்ன ஆரம்பித்தேன். நான் எந்த ஒரு ஆச்சரியமே வெளில நம்புறது கிடையாது. நான் எனக்கு முயல்களுக்கு எந்த அளவுக்கு கூண்டு வேணும், என்ன ஹைட்டு வேணும் எல்லாமே வந்து எங்களுக்கு ட்ரைனிங்கில் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை மனதில் வைத்துக்கொண்டு நாங்கள் வந்து கூண்டு பின்ன ஆரம்பித்து இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு என்னுடைய பண்ணையில் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாலே கணக்கு போட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னு சொன்னால் 79 முயல் இந்த சமயத்தில் பண்ணையில் இருக்குது. கூண்டுகள் வந்து நாங்கள் வெளியில் வாங்குறதும் கிடையாது. அதனால் வந்து முதல்ல அந்த லோன் வாங்கி கரெக்டாக செலுத்த ஆரம்பித்தேன். இப்போது நல்லபடியாக என்னால் இன்னும் வந்து பண்ணையை விரிவுபடுத்த முடிஞ்சுது. இது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னு சொன்னாக்கா மொத்தத்தில் வந்து தன்னம்பிக்கை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா படிப்பே பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ரெண்டாவது தான் படித்தேன். ஆனால் இன்றைக்கி எம்ஏ பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் பொதுத்துறை ஆட்சியில் நான் முடிச்சிருக்கேன். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முழுக்க முழுக்க நம்பிக்கை மட்டும்தாங்க காரணம். இன்றைக்கி சொல்லப்போனால் நான் பெருமையானால எனக்கு சொல்லிக்க முடியும், ஏன்னா நான் வந்து ஒரு தொழிலதிபர் அப்படின்னு சொல்லிக்க முடியும். இன்றைக்கி வந்து ஒரு 5 வருஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதை விட இன்னொரு பன்மடங்கு என்னால் இந்த முயல் பண்ணையை பெருசாக்க முடியும்னு சொல்லிட்டு என்னால் தன்னம்பிக்கையாக கூற முடியும். ஏன்னா என்னை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள் அப்படி எந்த ஒரு தொய்வுகள் ஏற்படும் போதும் அவங்க வந்து தான் நம்ம வந்து கூட வந்து சேர்ந்து செஞ்சிட்ருக்கிறாங்க. ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முயல்களை எங்களெல்லாம் கொண்டு போய் விற்பனை செய்ய முடியும் அப்படின்ற ஒரு தேடுதலில் நான் இருந்துகிட்ருக்கிறேன். முயல் இனங்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மொத்தம் 32 வகையான முயல் இனங்கள் இருக்குது. ஆனால் நம்ம சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா 4 வகையான முயல்கள் மட்டும்தான் இந்த தட்பவெப்பநிலைக்கு ஏற்ற மாதிரி வளர முடியும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நியூசிலாந்து ஒயிட்டு, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஒயிட் ஜாயிண்ட்டு, மூணாவது பார்த்தீங்கன்னாக்கா சோவியத் சின்சில்லா, நாலாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா கிரே ஜாயிண்ட், அதாவது சாம்பல் நிறத்துலேயே இன்னும் இருக்கக்கூடிய பெரிய முயல். ஆனால் இதில் நாம் வந்து வளர்ப்புக்கு அப்படி வளர்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னு சொன்னால் அது வந்து நியூசிலாந்து ஒயிட்டாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நியூசிலாந்து ஒயிட் வந்து அப்படி கிடையாது. 2.5 கிலோ முயலை கட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அதில் நமக்கு 2 கிலோ கறி கிடைக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் குறைந்தபட்சம் 1,800 கிடைக்கும். அதனால் வந்து நம்ம கறிக்காக வளர்க்குறோம் அப்படின்னு சொன்னால் நியூசிலாந்து ஒயிட், அப்படி இல்லைன்னு சொன்னீங்கன்னாக்கா ஒயிட் ஜாயிண்ட்டை செலெக்ஷன் பண்ணி தேர்ந்தெடுத்து நம்ம வளர்க்கலாம். கால்நடை பயிற்சி மையம் காட்டாங்குளத்தூரில் இருக்குது. நாங்கள் அங்கேருந்து தான் முதல்ல முயல் வாங்கினோம். வாங்கிட்டு ஒரு மாதத்துக்கு குட்டியாக வாங்கும்போது அந்த எங்களுக்கு வந்து அந்த ட்ரைனிங்கெல்லாம் கொடுக்கும்போது என்னென்ன மெடிசன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லி கொடுத்துட்டாங்க. முதல் மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் 35வது நாள் தாய்கிட்ட வந்து குட்டியை நாம் பிரிக்கலாம். பிரித்த உடனே அதுக்கு நிச்சயமாக வந்து குடற்புழு நீக்கம் செஞ்சாகணும். அதுக்கு நீங்கள் வந்து அல்போமார் அப்படிங்கிற மருந்தை கொடுத்தீங்கன்னு சொன்னால் குட்டிக்கு, அதாவது வந்து 45 நாள்லேருந்து 60 நாள் இருக்கிற குட்டிக்கு 1 ml கொடுக்கலாம். 2 மாதத்து குட்டி அப்படின்னும் போது அதுக்கு வந்து 2 ml கொடுக்கலாம். 3 மாதம்னா அப்படி ஒரு ஒரு ml ஏறிக்கிட்டே இருக்கும். எவ்வளோ பெரிய முயலாக இருந்தாலும் 3 mlக்கு மேலே தாண்டவே கூடாது. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா அது நல்லா வளர்கிறதுக்கு உண்டான விட்டமின்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். அப்புறம் அதுக்கு வந்து இந்த வைமரால் அப்படின்ற மருந்தை கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் முயல்கள் வந்து ரொம்ப துரிதமாக மிகவும் அருமையாக வளர்ந்து சினை பிடிக்கக்கூடிய இடங்களுக்கு டக்குன்னு வரும். இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த குட்டி வந்து சரியாக 5வது மாதம் அதாவது 150வது நாள் முடிஞ்சிட்ட உடனே நாம் ஆண் முயலோட அந்த பெண் முயலை சேர்க்கலாம். ஆண் முயலுக்கு வந்து 8 மாதம் முடிஞ்சிருக்கணுங்க, அது ரொம்ப முக்கியம். பெண் முயலுக்கு 5 மாதமும் ஆண் முயலுக்கு 8 மாதமும் முடிஞ்சிருந்ததுன்னு சொன்னால் தான் குட்டிகள் வந்து மிக வளமாக வந்து சேரும். அந்த கரெக்டாக என்ன ஆகும்னு கேட்டிங்கனாக்கா ஆணோடு சேர்ந்து சரியாக 32வது நாட்களுக்குள்ளே ஒரு முயல் 6லேருந்து 8 குட்டி ஈனும். நாம் 6 குட்டியை கணக்கு வச்சுப்போம். ஏன்னா அதாவது இந்த கால்நடையை பொறுத்த வரைக்கும் மாட்டால்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இறப்பு சதவீதம்ன்றது நிச்சயமாக என்னதான் நம்ம பார்த்துட்டாலும் தான் தவிர்க்கவே முடியாது. அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் ஒரே ஒரு குட்டியாவது இறக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா கடைசியாக போடுற குட்டி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப சின்னதாக இருக்கும். ஒரு முயலுக்கு மடி காம்புல வந்து பார்த்திங்கன்னா 8 காம்பு இருக்குது. 8 காம்பில் வந்து சரியாக பால் சுரக்குமான்னு நம்மளால் சொல்ல முடியாது. முதல் முறையாக குட்டி போடுற முயலுக்கு சரியாக பால் கொடுக்க தெரியாது. அதனால் நாம் என்ன பண்ணணும்னு சொன்னீங்கன்னா 32வது நாள் நிச்சயமாக அது வந்து குட்டி போட்டுடும். அதாவது 27வது நாளே அது வந்து கூண்டை வந்து ஒரு மூலையில் போய் பராண்ட ஆரம்பிக்கும். அதனுடைய நகத்தால் சுரண்டிக்கிட்டே இருக்கும். 29வது நாள் அது வந்து முடிப்பிச்சு வைக்க ஆரம்பிக்கும். அப்போ நாம் சரியாக தெரிஞ்சுக்கொள்ளலாம், இது வந்து சினைப்பட்டு இருக்கக்கூடிய முயல், இதை தனியாக நாம் வந்து எடுத்து வச்சுக்கணும். எப்பவுமே ஆண் கூட சேர்த்த உடனே முயல் தனியாக பிரிச்சுடணுங்க, அது ரொம்ப முக்கியம். அந்த முயலை தனியாக வச்சுட்டு நாங்கள் வந்து இந்த தக்காளி பாக்ஸ்லாம் வருது, அதை வந்து முயல் போயிட்டு வரா மாதிரி வழி ஏற்படுத்தி வச்சு வைக்கோல் துண்டுகளை சின்ன சின்ன பீஸாக வெட்டி வெயிலில் காய வச்சு, பச்சை கற்பூரம் இருக்குது பாருங்கள், அதை வந்து ஒரு பெட்டியில் வந்து ஒரு கைப்பிடி வைக்கோல் போடுறோம், ஒரு பெட்டியில் வந்து கைப்பிடி வைக்கோல் போடுறோம் அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு ரெண்டு துண்டுக்கு ரசம் அந்த பச்சை கற்பூரத்தை தூளாக்கி தூவிடணும். இதை ஏன் நாம் அப்படி செய்கிறோன்னு சொன்னாக்கா இந்த முயல்கள் குட்டி போடுது பாருங்கள், அப்போ வந்து நிச்சயமாக அதில் வந்து ரத்தம் சிந்தும். அந்த ரத்த வாடைக்காக எறும்புகள் எங்கே இருந்தாலும் வந்துடும். பச்சை கற்பூரம் போட்டோம்னா எறும்பு வராது இல்லைங்களா? பச்சை கற்பூரம் போட்டோம்னா எறும்பு வராது. அப்போ அந்த குட்டிகளை கொண்டு போயிட்டு அது சரியாக வந்து அந்த மெத்து மெத்துன்னு இருக்கக்கூடிய அந்த வைக்கோலோடு சேர்த்து தன்னுடைய முடிகளையும் போட்டு பிசைந்து அதில் வந்து குட்டியை போட்டு வைக்கும். குட்டியை போட்டு வைக்கும்போது மிதமான அந்த முயல் குட்டி போடுதுன்றது நமக்கு சரியாக தெரிஞ்சிடும். அந்த சமயத்தில் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, இரவு நேரமாக இருந்தால் வழக்குகளை அணைச்சிட்டு அந்த ஜீரோ வாட்ஸ்அப் போட்டு விடலாம். ஜீரோ வாட்ஸ்அப் போட்டு விட்டீங்கன்னு சொன்னால் ரொம்ப நுட்பமாக போயிட்டு கரெக்டாக குட்டி போடும். ஒரு முயல் குட்டி போட ஆரம்பித்த உடனே அடுத்த 30 நிமிடங்களுக்குள்ள அந்த 30 நிமிடத்தில் 6 குட்டிகளையும் அது போட்டு முடிச்சிடும். 6 நம்ம கணக்கு வச்சுப்போம். திரும்பவும் சொல்கிறேன், 6 கணக்கு வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் கூட சரியாக 12 நாட்களுக்கு அந்த முயல் குட்டிகளுக்கு வந்து வேற உணவே கிடையாது. தாய்ப்பால் மட்டுமே அந்த 12 நாட்களுக்கும் அது உணவு. 13வது நாள் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அந்த பெட்டியிலேருந்து மெதுவாக வெளில வர ஆரம்பிக்கும். வெளில வர ஆரம்பித்த உடனே அந்த இலை இருக்கு பாருங்கள், பச்சை தழைகள், அதை வந்து கொறிக்க ஆரம்பிக்கும். இப்படியே ஒரு மாத காலம், அதாவது பிறந்ததுலேருந்து 30வது நாள் வரைக்கும் தாயோடு அது இருக்கும். இந்த 15 நாளில் இடைப்பட்ட நாளில் முயலுக்கான தீவனம் வைக்கிறோம், அடர் தீவனம், அதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அந்த அடர் தீவனத்தை அது வந்து கொறிக்க ஆரம்பிக்கும். 35 நாள் வரைக்கும் அந்த தீவனத்தை சாப்பிட்டுடும். சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த முயல் குட்டிகளை நாம் தாய்கிட்ட இருந்து பிரிச்சிடணும். சரியாக கவனிச்சுக்கோங்க. 35 நாள்லேருந்து 40வது நாள் நம்ம தாய்கிட்ட இருந்து பிரிச்சிடுறோம். பிரித்த உடனே தாய் முயலை தனியாக ஒரு 2-3 நாளைக்கு வச்சுருந்து என்னென்ன தீவனங்கள் அதுக்கு வந்து நல்ல ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய தீவனங்கள், கேரட்டு, பீட்ரூட்டு இதெல்லாம் கொடுத்தீங்கன்னு சொன்னால் அதனுடைய உடல் அழற்சி போயிடும். அது உடல் அழற்சி போயிடுச்சுன்னு சொன்னீங்கன்னாக்கா 50வது நாள் குட்டி போடுறதுலேருந்து 50வது நாள் நம்ம திரும்பவும் ஆண் முயலோடு சேர்த்தோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வந்து இன்னொரு ஒரு மாத காலங்களில் சினைக்கு வந்துடும். இப்போ நம்ம குட்டி முயல்களுக்கு வருவோம். தாய்கிட்ட வந்து பிரித்தோம் இல்லைங்களா? அந்த குட்டி முயல்கள் என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா 45வது நாள்லேருந்து தனியாக ஒரு கூண்டில் போட்டு அதுக்கு இந்த பெண் முயலுக்கு என்னெல்லாம் தீவனம் வச்சோமோ அந்த தீவனத்தெல்லாம் அதுக்கு வச்சோம் அப்படின்னு சொன்னாக்கா சரியாக 3 மாதம், அதாவது தாய்கிட்ட இருந்து பிரித்து 3வது மாதம் சரியாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் 120வது நாள், அதாவது வந்து குட்டிகள் பிறந்து எப்போ பிறகுதோ அதுலேருந்து 4வது மாதம் 120வது நாள். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் தாயோட நம்ம 35 நாள் வந்து பிரிச்சிடுறோம். அதுலேருந்து 3 மாதம் கணக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த குட்டி முயல்கள் கறிக்கு தயாராகிடும். கிட்டத்தட்ட 2லேருந்து 2.5 கிலோ அது வந்து சரியாக இருக்கும். 3 பெண் முயலுக்கு ஒரு ஆண் முயல் போடணுங்க. அது ரொம்ப முக்கியங்க. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னீங்கன்னா 5 பெண் முயலுக்கு ஒரு ஆண் முயல் போடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நம்ம போட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா அதனுடைய வீரியம், அதாவது குட்டிகளுடைய வீரியம் குன்றி போகுது. அதனால் வந்து 3 பெண் முயலுக்கு ஒரு ஆண் முயல் தாங்க நாம் போடணும். அதில் வந்து எப்பவுமே வந்து மாற்று கருத்தே கிடையாது. இன்னொரு செய்தி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, முதல்ல முயலை தேர்வு செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதாவது நியூசிலாந்து ஒயிட் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நியூசிலாந்து ஒயிட்டு தான் போடணும் அப்படின்றது அவசியமே கிடையாது. அதோடு சேர்ந்து நமக்கு வந்து நம்ம இந்த சோவியத் சின்சில்லா அப்படின்றதையும் போடலாம். அந்த தொழிலை பற்றி சொல்லிக் கொடுக்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா அகத்தி அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கிறாங்க. அது வந்து ஒரு ரொம்ப என்ன சொல்கிறதுன்னு சொன்னால் ரொம்ப நீட்டாக போயிட்டே இருக்கக்கூடிய ஒரு செய்தி. அதை நான் உங்களுக்கு சுருக்கமாக சொல்லிடுறேன். அகத்தி 1, அகத்தி 2 அப்படின்னு பிரிக்கிறாங்க. அதை வந்து நாம் இந்த முயலுடைய இனத்தோடைய இன்னொரு முயல் இனத்தை கலந்தோம் அப்படின்னு சொன்னோன்னு சொன்னீங்கன்னாக்கா அந்த முயல் வந்து ரொம்ப நல்லா இருக்குதுங்க. சோவியத் சின்சில்லா அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா அது வெயிலுக்கு தாங்காதுங்க. வெயிலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா அப்படியே ரொம்ப வேர்வை சொட்ட சொட்ட மூக்கில் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக விழும், அப்படியே செத்து போயிடும்.
ஒயிட் நியூசிலாந்து ஒயிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா மழைக்கு தாங்காது, வெயிலுக்கு அது நல்லாயிருக்கும், கொஞ்சம் அப்படியே தன்னை கட்டிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இந்த ரெண்டுத்தையும் நாம் வந்து இனப்பெருக்கத்தில் ஒன்றா சேர்த்து கலப்பினமாக கொண்டு வந்தோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா கலர் மாறதுக்குண்டான வாய்ப்புகள் இல்லைங்க. 6 குட்டி போடுது அப்படின்னு சொன்னால் 3 முயல் வந்து சோவியத் சின்சில்லாவாக பிறக்கும், 3 முயல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நியூசிலாந்து ஒயிட்டாக பிறக்கும். நியூசிலாந்து ஒயிட்டாகவும் இப்படி கலப்பினத்தில் நாம் இறக்கும்போது பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா அதனுடைய இந்த கறியில் வந்து கட் பண்ணும்போது குறையுதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. அதாவது 1 கிலோவுக்கு மேலே சோவியத் சின்சில்லாவில் நமக்கு வந்து உதவாமல் போகுதுன்னு சொல்லியிருந்தேன் பாருங்கள், அப்படி வராது. கறிகள் வந்து மிகவும் துரிதமாக வளர்ந்து ரொம்ப நல்லாவும் இருக்குங்க. ஏன்னா நியூசிலாந்து ஒயிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கறிக்காக இருக்கிறது, சோவியத் சின்சிலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஆஜானுபாகுவாக இருக்கும். அது ரெண்டுத்தையும் கலப்பினத்தில் நாம் இறக்கணும்னு சொன்னோம்னாக்கா முயல் மிக மிக அருமையாக இறங்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பண்ணையிலேயே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கூண்டில் பார்த்தீங்கன்னா 8 குட்டி இருக்குது. 4 சோவியத் சின்சில்லா, 4 நியூசிலாந்து ஒயிட் இருக்குது. அது வந்து ஒரே ஒரு தாய் போட்டது தாங்க. அது எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். 8 குட்டி வந்து ஒரு தாய் போட்டது தான். நான் அதாவது முதல்ல போட்ட 4 குட்டிகள் நல்லா துரிதமாக வளர்ந்துருக்கு. பின்னாடி இருக்கக்கூடிய 4 குட்டிகள் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக தான் வளர்ந்துருக்கு. ஏன்னா அது வந்து முதல் முறையாக குட்டி போடுது. அதனால் வந்து அதுக்கு சரியாக அதை வந்து பேணி பாதுகாக்க தெரியல. பாதுகாத்து இருந்ததுன்னு சொன்னால் 8 முயல்களையும் சரியாக கொண்டு வந்திருக்கும். காலையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இடம் இருக்கிறவங்க வந்து இந்த சுபா புல், அருகம்புல் அதெல்லாம் வளர்த்து போட்டுக்கலாம். அக்கம் பக்கத்தில் எங்கே மார்க்கெட் இருந்தாலும் அந்த இடங்களில் போயிட்டு வேஸ்ட் ஆகக்கூடிய, அதாவது வந்து இந்த கோஸ் வெட்டுறீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு மேலே வரது கோஸ் கிடையாது. கிட்டத்தட்ட 4 இலையை வெட்டி எடுத்தோம்னா 5வது இலை தான் நமக்கு வந்து கோஸாக வரும். அதே மாதிரி வந்து காலிஃப்ளவரை பார்த்தீங்கன்னு சொன்னால் எடுக்கும்போது நீங்கள் பூவை தான் பார்த்துருப்பீங்க, ஆனால் அதை சுற்றி தழை இருக்கும். அந்த தழையை கட் பண்ணி கொண்டு வந்துட்டீங்கன்னு சொன்னாலே முயல்களுக்கு காலையில் உணவு அதுதாங்க. அதுக்கு வந்து நார்ச்சத்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய. நம்ம இன்றைக்கி கீரைகள் எத்தனை பேர் சாப்பிட்றோம்? யாருமே சாப்பிட்றது கிடையாது. ரெண்டாவது இதில் இன்னொரு விஷயம் இப்போ நினைவுக்கு வந்ததுனால சொல்லிடுறேன். சர்க்கரை நோயாளிகள் வந்து கோழிக்கறி தான் சாப்பிட முடியும், ஆட்டுக்கறி சாப்பிட முடியாது. ஆனால் சர்க்கரை நோயாளிகள் நிச்சயமாக இந்த முயல் கறியை சாப்பிடலாம், அதனால் பிரச்சனையே கிடையாது. அதனால் வந்து சர்க்கரை நோய் வியாதி இருக்கிறவங்களும் இதை நீங்கள் சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா காலையில் 10 மணிக்கு நான் தழை போட ஆரம்பிப்பேன். 10 மணிக்கு தழை போட்டுட்டேன் அப்படின்னு சொன்னால் அந்த சமயத்தில் தண்ணி வைக்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. அப்புறம் வந்து நாங்கள் அரசாங்கத்துக்கிட்ட இருந்து தான் தீவனமே வாங்கிக்கிறோம். இங்கே நாங்கள் எங்கே வாங்குறோம்னு பார்த்தீங்கன்னா முன்ன வந்து நந்தனத்தில் இருந்துச்சு, இப்போ காட்டாங்குளத்தூர்லேயே வந்துருச்சு. அங்கேருந்து தான் நாங்கள் தீவனம் வாங்குகிறோம். 3 வகையான தீவனங்கள் வருது. ஒன்று ஒன்று ஒவ்வொரு விலையில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். சிலது வந்து சில சமயம் 22 ரூபாயை கூட தாண்டும். அதில் வந்து என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கம்பு, மக்காச்சோளம், அப்புறம் வந்து கோதுமை அப்படின்னு சொல்லிட்டு 13 வகைகள் கலக்கிறதா அவங்க சொல்கிறாங்க. சில நேரங்களில் எங்களுக்கு அது கிடைக்காம போயிடும். அதனால் என்னுடைய அனுபவத்தில், அதாவது அது கூட கவர்மெண்ட்டு சொன்னது தான், புத்தகத்துலேயும் கொடுத்துருக்காங்க. அதை வந்து நான் உங்களுக்கு வந்து தீவனமாக சொல்கிறேன். 100 கிலோவுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் பிரிச்சுக்கோங்க. அதாவது அடர் தீவனம் சாதம் மாதிரி அது இருக்கும்.
மக்காச்சோளம் 30 கிலோ, கம்பு 30 கிலோ, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடல புண்ணாக்கு அது வந்து ஒரு 13 கிலோ, அப்புறம் வந்து அந்த தவிடு இருக்கு இல்லைங்களா, கோதுமை தவிடு அது வந்து ஒரு 25 கிலோ, சாப்பாட்டுக்கு போட்டுக்கிற பாருங்க உப்பு அது வந்து 1/2 கிலோ, தாது உப்பு அதாவது மினரல் மிக்சர் அப்படின்னு கேட்டிங்கன்னா கால்நடை மருந்தகத்தில் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா மாங்கனிசம், கந்தகம் எல்லாமே அதில் கலந்துருக்கு. அதனால் அது வந்து ஒரு 1.5 கிலோ. மொத்தம் சேர்த்திங்கன்னு சொன்னால் 100 கிலோ கிடச்சிடும் உங்களுக்கு. 100 கிலோ நீங்கள் நம்ம நொய் மாதிரி கட் பண்ணிக்கணும். எடுத்து போயிட்டு இந்த மிளகா அரைக்கிற மிஷினில் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னாக்கா அந்த தவிடு நம்ம அரைக்க தேவையில்லை, மீதி இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நம்ம அரைச்சி தான் சேரணும். அதை வந்து நம்ம இந்த ரவை வருது பாருங்கள், அதை மாதிரி உடச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் இரவு நேரங்களில் அதாவது 8 மணிக்கெலாம் தீவனம் கொடுத்துடணுங்க. 8 மணிலேருந்து 10 மணிக்குள்ளே அதுக்கு தீவனம் வச்சிடணும். தீவனம் வச்சுட்டோம்னு சொன்னால் தான் அது வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஒரு முயலுக்கு, அதாவது வந்து குட்டி முயலுக்கு சொல்கிறேன், குட்டி முயல்களுக்கு அதாவது வந்து 35 நாளில் வந்து அது 35வது நாள்லேருந்து 36வது நாள் எவ்வளோ தீவனம் சாப்பிடுன்னு பார்த்தீங்கன்னாக்கா 20 கிராம் தீவனம் சாப்பிடுங்க, அதுக்கு மேலே சாப்பிடாது. 2 மாதத்து குட்டி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 25லேருந்து 30 கிராம் சாப்பிடும். 3 மாதத்து குட்டி பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஒரு அதிகபட்சமாக 50 கிராமை தாண்டாது. 4 மாதத்து முயல், 4 மாதத்து முயல் வந்து எவ்வளோ ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா 55லேருந்து 70 கிராமுக்குள்ளே சாப்பிடுங்க. அது நான் சொல்கிறதே வந்து அதிகமான தீவனம் தான், உங்களுக்கு வந்து அவ்வளோ கூட சாப்பிட மாட்டது சந்தேகம். அதனால் வந்து இரவு நேரங்களில் அதை மாதிரி தீவனங்கள் கொடுக்கறது ரொம்ப முக்கியங்க. அப்புறம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் முயல்களுக்கு தண்ணீர்ன்றது மிக மிக அவசியமான ஒன்று. ஏன்னா சாப்பாடு சாப்பிடும்போது நாம் எப்படி தண்ணி குடிக்கிறோமோ அதை மாதிரி அதுக்கு தண்ணி வைக்கிறதுன்றது மிக மிக முக்கியமான ஒன்று. தண்ணி குடிக்கும்போது மட்டும்தான் குடிநீரும் ஒரு உணவே அப்படின்னு சொல்லுவாங்க. தண்ணி ரொம்ப சுத்தமாக இருக்கணுங்க. தண்ணி எப்படி சுத்தமாக இருக்கணும்னு கேட்டிங்கன்னா பச்சை தண்ணியை நம்ம குடித்தாலே நோய் வருது. முயலுக்கு வந்து நீங்கள் சுடு தண்ணியை வந்து ஆற வச்சு சுத்தமாக மூடி தாங்க வச்சுருக்கணும். மூடி வச்சுருந்து ஒரு முயலுக்கு ஒரு டம்ளர் வீதம் ஒரு கிண்ணத்தில் ஊற்றி விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் அந்த முயல்கள் வந்து அந்த தண்ணியை குடிச்சிக்கோங்க. தினம் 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 தண்ணி மாற்றணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெயில் காலம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இன்னொரு முறையும் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த ஒரு ஜக்கு நிறைய தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த ஒரு ஜக்கு தண்ணியை இங்கே இருக்கக்கூடிய இந்த 7 முயல்களும் குடிச்சிருது. குட்டி தான், இந்த குட்டி முயல்கள் தான். இது வந்து 7 அந்த ஒரு ஜக்கு தண்ணியை வந்து இந்த குட்டி முயல்கள் குடிச்சிருது. அப்போ தண்ணி எவ்வளோ குடிக்குதுன்னு பாருங்கள். ரெண்டாவது வந்து முயல் பண்ணையுடைய சுத்தம் ரொம்ப முக்கியம். ஒன்றை விட்டு ஒரு நாள் எல்லாரும் க்ளீன் பண்ணுவாங்க. ஆனால் நாங்கள் வந்து அப்படி கிடையாதுங்க. காலையில் சுத்தம் பண்ணி முடிச்சுட்டு அடுத்த வேலையில் தான் பார்ப்போம். சுத்தம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் நான் மார்க்கெட்டுக்கே போவேன். அதனால் வந்து அதை ரொம்ப சுத்தம் பண்ணுங்க. சுத்தம் பண்ணலை அப்படின்னு சொல்லும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா சிறு சிறு புழுக்கள் அதில் உற்பத்தி ஆகிடும். புழு உற்பத்தி ஆச்சுன்னு சொன்னால் கொசுவாக மாறும். கொசுவாக மாறுச்சுன்னு சொன்னால் அது முயல்களை கடிக்க ஆரம்பிக்கும். முயல்களை கடிக்க ஆரம்பிச்சுன்னு சொன்னால் பண்ணை படுத்துடும், எழுந்து நிற்காது. அதனால் சுத்தன்றது ரொம்ப முக்கியங்க. அதை ரொம்ப பார்த்துக்கோங்க. மருந்துகள் வந்து ரொம்ப முக்கியம். மாதத்துக்கு உங்களுக்கு கிடச்சிதுன்னு சொன்னால் அருகம்புல் கொடுங்க. அதை தாண்டி எந்த மருந்துமே அதுக்கிட்ட ஒன்றுமே செய்ய போகிறதில்ல. கிட்டத்தட்ட 15 நாளைக்கு ஒரு முறை அருகம்புல் கொடுத்தீங்கன்னு சொன்னால் முயலுக்கு 90% நோய் வராதுங்க. கோரிஃப்ளாக்ஸ் அப்படின்ற இருக்கக்கூடிய ஒரு மருந்தை ஒவ்வொரு முயல்களுக்கும் 2-2 ml கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் முயல்கள் நல்லா துரிதமாக வளரும், கறிக்கும் நல்லா வளரும். அதை விட அது நோய்வாய்ப்பட்டுருச்சு அப்படின்னு சொன்னால், கழிச்சல் நோய் வந்துச்சுன்னு சொன்னால் பக்கத்தில் இருக்கக்கூடிய கால்நடை டாக்டரை முதல்ல போய் பாருங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் என்னையும் போல் பண்ணையாளர்கள் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் முயல்களை காப்பாற்றிடலாம். ரெண்டாவது, அந்த கழிச்சல் நோய் வராமல் பார்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது. கழிச்சல் நோய் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் முயலை காப்பாற்றுறது 90% கேள்விக்குறி தான். அதனால் முயல் பண்ணையை சுத்தமாக வச்சுக்கோங்க. எல்லாத்த விட மிக மிக முக்கியமான ஒன்று, பண்ணைகளுக்குள்ளே எல்லாரையும் உள்ளே வர்றதுக்கு அனுமதிக்காதீங்க. உங்களுக்கு வாடிக்கையாளர் வராங்களா, பண்ணைக்கு வெளியில் நிறுத்திக்கோங்க. அவங்க வந்து தப்பாக நினச்சிப்பாங்க, என்ன அவங்க பண்ணைகளுக்குள்ளே கூட்டிகிட்டு போலே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பண்ணைகளுக்குள்ளே வரும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, முயல் வந்து மிக மிக நுட்பமான ஒரு பிராணி. என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னு சொன்னாக்கா, இப்போ சாதாரணமாக நாங்களாம் வெளியில் போகிறோம் அப்படின்னு சொன்னால் கை கால் கழுவாமல் பண்ணைக்குள்ளே வரமாட்டாங்க. நீங்கள் வந்து பண்ணைகளுக்குள்ள கூட வெறும் வேறு செருப்பு தான் பயன்படுத்தணும், வெளியில் வந்து வேறு செருப்பு தான் பயன்படுத்தணும். ஆனால் வரவங்களுக்கு நாம் அந்த கட்டுப்பாடு விதிக்க முடியாது இல்லைங்களா? அதனால் அவங்க பாட்டு நேராக வந்துட்டாங்கன்னு சொன்னால் முயல்களுக்கு நோய் தாக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதனால் வந்து அதே மாதிரி வந்து முயல்களுக்கு வந்து மூக்கல்ல கொடுங்க. மூக்கல்ல வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ரொம்ப நல்லது. வளர்ந்த முயல்களுக்கு, அதாவது 5 மாதத்தை தாண்டின முயல்களுக்கு மூக்கல்லையே ஒரு நாளைக்கு 10 கிராம் வீதம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப ஆண்மை வீரியத்தோடு இருக்கும். அது சேரக்கூடிய பெண்ணோ இல்லை பெண்ணோடு சேரக்கூடிய ஆணோ அதனுடைய வீரியம் குன்றாமல் இருக்கும். அது மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு ஆண் முயலை வந்து 5 வருஷம் பயன்படுத்தலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னுடைய பண்ணையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து நியூசிலாந்து ப்ரௌன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முயலை வச்சுட்டு இருக்காங்க. அதோடைய வயசு வந்து 7 வயசு முடிஞ்சு போச்சுங்க. இன்றைக்கி கிராஸ் பண்ணுச்சு அப்படின்னு சொன்னால் 8 குட்டி தான் வருது. ஆனால் என்ன சொல்கிறது அப்படின்னு சொன்னாக்கா, நீங்கள் பண்ணையாளருடைய ஆலோசனைகளை கேட்டு செஞ்சீங்கன்னு சொன்னால் ரொம்ப நல்லா வரும். முயல்கள் சின்ன வயசில், அதாவது வந்து பண்ணை தொடங்கின புதுசில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வருஷத்துக்கு மேலே நான் ஒரு முயலை கூட வச்சுக்க மாட்டேன், நல்லா விற்றுக்கிட்டே இருப்பேன். அது வந்து எனக்கு இப்போ அனுபவமாக இருக்கிறதுனால 7 வருஷமாக இருக்குது என்னுடைய பண்ணையில் அந்த முயலை. அந்த முயல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னு சொன்னாக்கா இனச்சேர்க்கை பண்ண பண்ண நல்லா வந்து குட்டிகள் மிக மிக அருமையாக விழுது. அதனால் வந்து ஆண் முயல்கள் நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டீங்கன்னு சொன்னால் தயவு செஞ்சு விற்காதீங்க. ரெண்டாவது, ஒரு குறிப்பிட்ட ஆண் முயல் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஆண் முயல் தனியாக கூண்டில் வச்சுருங்க. அதை கொண்டு போய் இன்னொரு ஆண் முயல் கிட்ட போட்டீங்கன்னு சொன்னால் அது வந்து சண்டை போட்டுடும், ஏதாவது ஒன்று இறந்து போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் ரெண்டுத்தையும் ஒன்றா எப்பவுமே போடாதீங்க. அது ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்து பார்த்துக்க வேண்டிய ஒரு வேலை. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முயல் அறுத்த உடனே அந்த தோல் இருக்கு இல்லைங்களா, அந்த தோலை நிறைய பேர் வந்து வெளியில் போட்டுடுறாங்க. இந்த 1 2 கட்டு அறுத்தோம் அப்படின்னு சொன்னால் தோலை வெளியில் தான் போட்டாகணும், வேறு வாய்ப்புகள் இல்லை. ஆனால் இப்போ முயல் பண்ணையின் அமைக்க போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து ஒரு ட்ரைனிங் கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த இடத்துல முயல் தோலை பதனிடுதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அதை வந்து அந்த தோலை நம்ம பதனிட்டோம் அப்படின்னு சொன்னால் 35 ரூபாய்க்கு இன்றைக்கி போகிறதா சொல்கிறாங்க. இன்றைக்கி வந்து அது வந்து ஒரு பெரிய லெவலில் செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் பெங்களூர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கர்நாடகா, இந்த சைட்லலாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தோலை ஏற்றுமதி எடுத்துக்கிறதுக்கு ஆள் இருக்குங்க.
ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னு சொன்னால் அது வந்து ஒரு பெரிய லெவலில் செஞ்சால் மட்டும் தான் நாம் அதை செய்ய முடியும். 1 2லாம் செய்ய முடியாது. ஏன்னா ஒரு தோலை பதனிடணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு செலவு மட்டுமே 76 ரூபாலேருந்து 80 ரூபாய்க்கு மேலே ஆகுது. ஆனால் பெரிய லெவலில் செஞ்சோம் அப்படின்னு சொன்னாக்கா ஒரு 30-40 தோலை ஒன்றா அழுத்தி எடுக்கும்போது நமக்கு அது வந்து ஒரு செலவு பெருசாக தெரியாதுங்க. ஏன்னா அதில் சில கெமிக்கல்லாம் போட்டு அதுக்கப்புறமா தான் காய வச்சு நம்ம கொடுக்கணும். ஸோ அந்த தோலை என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா அழகு சாதன பொருட்களாக இருக்குது. இன்றைக்கி வந்து காரில் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஒரு பொம்மை ஆடும். அந்த பொம்மைகளில் இருக்கக்கூடிய தோல் வந்து பார்த்தீங்கன்னா அதுதான். ரெண்டாவது இந்த அங்கோரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முயல் இருக்குங்க. அது நம்ம ஏரியாவுக்கு சுத்தமாக வளராது. நிச்சயமாக வளர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளே கிடையாது. பெங்களூர் சைடில் அது வந்து நல்லா வளரும். ஏன்னா அது குளிர் பிரதேசமாக இருக்கணும். முடிக்காகவே வளர்க்கக்கூடிய முயல் அங்கோரா. அந்த முயலை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு மாதம் கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 மாதம் 4 மாதம் வளர்க்குறாங்க. 1 கிலோ முடி வருது. 2000 ரூபாய்க்கு விற்கப்படுறதா சொல்கிறாங்க. இன்ன வரைக்கும் நான் வளர்க்க அதை அப்படி ஒரு நான் விற்பனை பண்ணலை. ஆனால் அங்கோரா முயல் வளர்த்துருக்கேன், கறிக்காக அது வரல. ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது ஒன்றுங்க, சர்டிஃபிகேட் வாங்கி வைங்க. முயல் பண்ண வளர்க்குறவங்க தயவு செஞ்சு பயப்படவே வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து காட்டு முயல் அடிச்சு வளர்க்கல. அதனால் வந்து உண்மையிலே அது காட்டில் இருந்தால் கூட சரியான நேரத்துக்கு தீவனம் போகுமா போகாதான்னு நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம வளர்க்கும் போது நம்ம சாப்பிட்றோமோ இல்லையோ அதுக்கு தீவனம் கரெக்டாக தான் கொடுத்துட்றோம். அதனால் கவர்மெண்ட்டுடைய பர்மிஷனோடு தான் நாம் இங்கே வந்து நம்ம முயல் பண்ணையை வச்சுட்டு இருக்கிறோம். அதனால் வந்து ப்ளூ கிராஸ்லேருந்து யாருன்னா வராங்கன்னா நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். நேராக யார் உங்களை கேள்வி கேட்குறாங்கன்னு சொன்னாலும் உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மாவட்ட தொழில் முனைவோர் பயிற்சி மையத்தை நீங்கள் தகவல் தெரிவிக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் FTC, அதாவது ஒவ்வொரு ஏரியாவுக்காகவும் கால்நடை பராமரிப்புத்துறை எல்லா ஏரியாவிலையும் இன்றைக்கி இருக்குது இல்லைங்களா, அந்த ஏரியாவில் நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இவங்க யார் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அதனால் நீங்கள் பயப்படவே வேண்டாம். சர்டிஃபிகேட் வாங்கிக்கோங்க. அந்த சான்றிதழ் வாங்கி ஃபோட்டோ போட்டு மாட்டி வச்சுக்கோங்க. யார் உங்களை கேள்வி கேட்டாலும் நீங்கள் பயப்படவே வேண்டாம். அதனால் வந்து நீங்கள் பயிற்சி முடிச்சிங்கன்னு சொன்னாலே உங்களுக்கு அவங்க சர்டிஃபிகேட் கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு வந்து பயிற்சியும் கொடுத்து சாப்பாடும் கொடுத்து எல்லாமே செய்கிறாங்க. அதனால் வந்து நீங்கள் அதை பற்றி கவலையே பட வேண்டாம். ரொம்ப தைரியமாக வளங்க.